ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சில வேர்ட்ஸ் தான். யாருக்காவது, யாருக்காவது, ఎవరి కోసమైనా, ఎవరి కోసమైనా அப்படின்னா யாருக்காவது, ఎవరి కోసమైనా. காத்துட்டு அதாவது வெயிட் பண்ணிட்டு, காத்துட்டு அதாவது வெயிட் பண்ணிட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதுக்கு வேச்சி, வேச்சி. எடுக்கலாம், எடுக்கலாம் அப்படின்னா తీసుకుందాం, తీసుకుందాం. செய்யாதீங்க, செய்யாதீங்க, చెయ్యకు, చెయ్యకు. உட்காருங்க, உட்காருங்க. కూర్చోండి, కూర్చోండి. உட்காரலாமா, உட்காரலாமா. కూర్చోవచ్చా, కూర్చోవచ్చా. வராங்களா, வராங்களா. వస్తున్నారా, వస్తున్నారా. போகலாம், போகலாம். వెళ్దాం, వెళ్దాం. உங்ககிட்ட, உங்ககிட்ட. మీ వద్ద, మీ వద్ద. கஷ்டமானது, கஷ்டமானது. కష్టమైనది, కష్టమైనది. சோம்பேறி, சோம்பேறி. சோమరిపోతు, సోమరిపోతు. தெரியாது, தெரியாது. తెలియదు, తెలియదు. கிளம்புறேன், கிளம்புறேன். వెళ్తున్నాను, వెళ్తున్నాను. ஆஃபீஸ் அதாவது அலுவலகம். காரியாலயம், காரியாலயம். பார்க்குறீங்க, பார்க்குறீங்க. చేస్తారు, చేస్తారు. வேலை, வேலை. பணி, பணி. சேரும் இடம், சேரும் இடம். గమ్యస్థానము, గమ్యస్థానము. அடுத்த ஸ்டேஷன், அடுத்த ஸ்டேஷன். తదుపరి ஸ்டேஷன், తదుపరి ஸ்டேஷன், తదుపరి ஸ்டேஷன். கேட் அப்படின்னா துவாரமு, துவாரமு.
వెలివలి, వెలివలి. వెళ్ళిపోవడం, వెళ్ళిపోవడం. బెల్ట్, బెల్ట్ அப்படின்னா நடிக்கட்டு, நடிக்கட்டு. கூப்பிட முடியுமா, கூப்பிட முடியுமா? பிளவகலரா, பிளவகலரா. கூப்பிட முடியுமா அப்படின்னு கேட்குறதுக்கு பிளவகலரா. ஹோட்டல், இது வந்து சாப்பிட்ற ஹோட்டல். ஹோட்டலில் தங்குறது இருக்கு, சாப்பிட்றது இருக்கு இல்லையா? ஸோ இது வந்து சாப்பிட்ற ஹோட்டல். பலகார சாலா, பலகார சாலா அப்படின்னு சாப்பிட்ற ஹோட்டல். பக்கத்தில், பக்கத்தில். தெగ్గரிலோ, தெగ్గரிலோ. ஹோட்டல், இது வந்து தங்குற ஸ்டே பண்ணுற ஹோட்டல். ஸோ இதுக்கு வந்து விடுதி குருஹம், விடுதி குருஹம் அப்படின்னா தங்குற ஹோட்டல், அதான் ஸ்டே பண்ணுற ஹோட்டல். பண்ணலாமா, பண்ணலாமா? செய்யொச்சா, செய்யொச்சா. ஏன் போகலை, ஏன் போகலை? ఎందుకు వెళ్ళట్లేదు, ఎందుకు వెళ్ళట్లేదు அப்படின்னா ஏன் போகலை. போகலை அப்படின்னா వెళ్ళట్లేదు. ఎందుకు அப்படின்னா ஏன். ஸோ ఎందుకు వెళ్ళట్లేదు அப்படின்னா ஏன் போகலை. மல்லிகை கடை, மல்லிகை கடை. கிரானா துக்கானம், கிரானா துக்கானம் அப்படின்னா மல்லிகை கடை. முகவரி, முகவரி. சிறுநாமா, சிறுநாமா அதாவது அட்ரஸ். சிறுநாமா. பார்க்கலாமா, பார்க்கலாமா? சூட வச்சா, சூட வச்சா. மாத்தலாம், மாத்தலாம். மார்ச்கோ வச்சு அதாவது மாத்தலாம், மாத்தலாம் அப்படின்னு கேட்குறதுக்கு மார்ச்கோ வச்சு, மார்ச்கோ வச்சு மாத்தலாம். கிளம்பும், கிளம்பும். முதலவு துந்தி, முதலவு துந்தி அப்படின்னா கிளம்பும், முதலவு துந்தி. ஒரு வழி டிக்கெட், ஒரு வழி டிக்கெட். ఒక దారి టికెట్, ఒక దారి టికెట్. இருவழி டிக்கெட், இருவழி டிக்கெட். వెళ్ళి రావడానికి ఒక టికెట్, వెళ్ళి రావడానికి ఒక టికెట్. விருப்பமா, விருப்பமா? ఇష్టపడుతున్నారా, ఇష్టపడుతున్నారా, ఇష్టపడుతున్నారా?
போயிருக்காரு, போயிருக்காரு. வெள்ளாரு, வெள்ளாரு. ஒரு முறை, ஒரு முறை. ఒక్కసారి, ఒక్కసారి. போயிருக்கேன், போயிருக்கேன். வெள்ளானு, வெள்ளானு. போனதில்ல, போனதில்ல. వెళ్ళలేదు, వెళ్ళలేదు. மேகமூட்டம், மேகமூட்டம். மப்பு, மப்பு. பனி, அதாவது இது பனி பொழியிறது சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த பனி. மஞ்சு, மஞ்சு. உறவு முறை, உறவு முறை. சம்பந்தம், சம்பந்தம். கொடுக்குறீங்களா, கொடுக்குறீங்களா. இவ்வகலரா, இவ்வகலரா. காதலிக்கிறேன், காதலிக்கிறேன். ప్రేమిస్తున్నాను, ప్రేమిస్తున్నాను. சிரிப்பு, சிரிப்பு. நவ்வு, நவ்வு. சோப், சப்பு, சப்பு. ஞாபகப்படுத்துறீங்களா, ஞாபகப்படுத்துறீங்களா. గుర్తు చేస్తారా, గుర్తు చేస్తారా. நாற்றம், அதாவது பேட் ஸ்மெல் இருக்கு இல்லையா, ஸோ நாற்றம். துர்வாசனா, துர்வாசனா. இதுக்குள்ள, இதுக்குள்ள. ఇంతులో, ఇంతులో. பாரு, பாரு. చూడు, చూడు. கழுவுங்க, கழுவுங்க. కడుక్కోండి, కడుక్కోండి. தூக்கம், தூக்கம். நித்ரம், நித்ரம். காரை கழுவுங்க, காரை கழுவுங்க. కార్ని కడగండి, కార్ని కడగండి. பைக்கை கழுவுங்க, பைக்ని కడగండి. காலை உணவு. அல்பாహారం, அல்பாహారం. உணவு சமைங்க, உணவை சமைங்க. వంట వందండి, వంట వందండి. வைங்க, வைங்க. పెట్టండి, పెట్టండి. துடைங்க, துடைங்க. துடவண்டி, துடவண்டி.
பெருக்குங்க, பெருக்குங்க. ஓடவண்டி, ஓடவண்டி. துணிகளை துவைங்க, துணிகளை துவைங்க. బట్టలు ఉతకండి, బట్టలు ఉతకండి அப்படின்னா துணிகளை துவைங்க. அவ்வளோதாங்க. இதில் நம்ம சில வேர்ட்ஸ் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.